பெருமை அல்லவோ உந்தனது மன்னா மங்கைய பெருமை அல்லவோ. மன்னவரே நீ மாலாம பிறந்தது, மன்னவரே நீ மாலாம பிறந்தது.
அவனா தெரியும், அவனா வாசி கிடக்குறான் தூக்கத்துல பாவம். தூக்கம் வந்துச்சு போடுது அவங்களுக்கு கூட.
ஏண்டா எங்க அண்ணனை பத்தி எப்படி கவனமா பேசினாரு?
மத்தால் அடிப்பட்டவர் மாடங்க
மாடாடு மேய்த்தவரா, மத்தாள் அடிபட்டதா, மாமிய பெண்ணாண்டவரா, எடையனா மடையனா கோபால கண்ணனா, அப்படி மோ கேவலமா பேசுறாரு.
பக்கப்பாரா.
ஏய் ஐயா, பொழுது வந்து எங்க ஜனத்துக்கிட்ட தான் பணம் வாங்கணும், ஞாபகம் வச்சுக்க.
ஐயோ
எங்க ஆளுங்க அதிகமாகறாங்கடா, எங்க அண்ணன் வீட்டு ஆளுங்க.
வானா வானா, அந்த இடம் நாத்துமே நம்மளுக்கு அடிக்காது.
ஏய் உட பாய் பேசக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்கடா.
மப்பு இடம் மப்பு.
அந்த வேஷம் எவன் போட்டுன்னு வரான்னு பாக்குறேன் இரு. அந்த அந்த வேஷத்தை போட்டுன்னு வரவங்களை போட்டு அடிக்கலாம்.
அப்ப அடிமா
என்ன பேசக்கூடாதுன்னு சொல்றாங்களா அவங்க அண்ணனை பத்தியா?
அப்ப கேளுப்பா.
என்ன நியாயம் இதெல்லாம்?
வா,
ஏப்பா நீ போடா, ஏப்பா நீ போடா, தூக்கம் தெரியலையா? ஏண்டா எங்க அண்ணா பெருமையை சொன்னாதான் இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
உங்க அண்ணன் எல்லாம் வருவாங்க, எல்லாருக்கும் தெரியுமா?
ஏண்டா ஒரு நாள் தினத்துல பத்மாசுரன் நீண்ட நாளா இவரை கோரி தவம் இருந்தான்.
ஓஹோ, பத்மாசுரன் ஒருவன்.
அப்ப ஒரு அசுரனாகப்பட்டவன் இவரை கோரி தவம் இருந்தான்.
ஆமா.
அப்படி இருக்கும் தருவாயில ஏழு வருட காலங்களுக்கு மேலாக தவம் இருக்கிறான்.
ஆ
அப்படி தவம் இருக்கும் போது பையா ஒருத்தன் ஏழு வருஷமா தவம் இருக்கானே, அவன் மனம் இறங்கி அவன் கே அவன் இவரை நினைத்து தவம் இருக்கானே, அவனுடைய மனசுக்காக அவனுக்கு மனம் இறங்கி சென்று இவர் போய் அருள் பாலிக்க கூடாதா?
மா ஆமா. ஆ ஆமா. ஆமா.
அப்படி ஏழு வருஷத்துக்கு அப்புறமா இவர் மனம் இறங்கி அதிகாலை நேரத்துல படியலை, அதாவது அவனுக்கு சென்று வரமலைக்கு புறப்படுறாரா.
ஆ ஆ
அப்படி போகும் தருவாயில நான் காலங்காட்டி ஏந்து இவ்வளோ வேகமா எங்க போறீங்கன்னு கேட்டேன்.
நீங்க கேட்டீங்க.
நான் கேட்டேன், எப்பயுமே கைலாய வாசன் பரமன் என்னை கூட்டிட்டு போவீங்களே, இன்று நீங்க மட்டும் தனியா போறீங்கன்னா எங்க போறேன்னு கேட்ட உடனே இதுபோல் பத்மாசுரனுக்கு நான் வரமலைக்கு போறேன்னு சொன்னார்.
ஆமா. ஆ
நான் அப்ப சொன்னேன்டா, சுவாமி, பிரபஞ்ச உலகத்துல பத்மாசுரன் சொல்லக்கூடிய ஒரு கொடிய அரக்கன், அவனோ ஏழு வருட காலங்களுக்கு மேலாக உங்களையே கோரி தவம் இருக்கானா, அதுல ஏதாவது ஒரு சூது மார்க்கம் இருக்குங்க, நீங்க போக வேண்டாங்கன்னு சொன்னேன்.
ஆமா. ஆமா. ஆ
இந்த பொண்ணு வார்த்தை கேட்கணுமா இல்லையா? நான் யாரா பொண்டாட்டி கட்டி தாலி கட்டி பொண்டாட்டி, என் வார்த்தை நீ கேட்கணுமா கேட்க கூடாதா?
கண்டிப்பாக. மனைவி ஒரு குத்து விடாத.
ஏண்டா என் வார்த்தை கேட்காம பார்வதி அவனுக்கு நான் மட்டும் தான் படி அளப்பேன், நீ என்னதான் சொன்னாலும் உன்னை கூட்டுன்னு போக மாட்டேன், நான் படையெடுக்க போகாம இருக்கவும் மாட்டேன், அவனுக்கு வரமழைக்க போகாமல் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரா.
ஆ ஓ ஆ
ஏண்டா சரிங்க வர்றா.
சாமி அண்ணா.
ஏண்டா அப்படி சொல்லும் போது இங்க பாருடா, அப்போ எங்க வீட்டுக்காரர் என் வார்த்தை கேளாமல் போறாரா.
ஆ ஆமா,
அப்படி சென்று பத்மாசுரத்திலே சென்று, பத்மாசுரா நீ கோரிய சிவபெருமான் வந்து விட்டேன், உனக்கு யாது வர வேண்டும்னு காட்சி கொடுத்தாரா.
உன் காட்சி கொடுத்தால் ஏய்
அப்படி காட்சி கொடுத்த உடனே பத்மாசுரன் கண் விழித்து பார்த்தான்.
ஆமா
சுவாமி, இத்தனை வருட காலங்களுக்கு மேலாக உங்களுக்கு தவம் இருந்தேன், இப்போதான் உங்கள் மனம் இறங்கியதா அப்படின்னு ஏந்து சந்தோஷம் கொண்டு அவர் பாதத்தை பணிந்து வந்தன வழிபாடு செய்து அவர் பாதத்தின் அருகாமை உட்காந்துட்டான்டா.
ஆ ஆ
அப்படி அமர்ந்து இவரிடத்திலே என்ன கேட்கிறாரு, பத்மாசுரா உனக்கு யாது வர வேணும்னு கேட்டாரு.
என்ன வர வேண்டும்?
அப்படி
அதை தடையில்லாமல் கேள், நான் தருகிறேன் என்று சொன்னார்.
அப் பரமக்கடவுள் சொன்ன உடனே அப்பதான் இந்த பத்மாசுரன் கேட்கிறான், சுவாமி இந்த பிரபஞ்ச உலகத்துல நான் யாரு தலை மேல கை வச்சாலும் அவங்க பத்தி எரியணும்,
ஆமா, என்னுடைய சிற என்னுடைய கரத்தை கொண்டு போய் யாரு மேல தலை மேல கை வச்சாலும் அப்பொழுது அவங்கள பத்தி எரியணும்.
அவங்க பத்தி எரிய வேண்டும், எரிய வேண்டும்னு வரம் கேட்கிறாரு.
அப்பேற்பட்ட வரத்தை எனக்கு கொடுங்க சாமி என்று கேட்டார்.
அப்படி கேட்ட உடனே இவர் யாரு, நீ சிறிதா யோசிக்கணுமா யோசிக்கிறது இல்லையா?
ஆ பரம கடவுள் கண்டிப்பாக யோசிக்க வேண்டும்.
அப்படி அவன் கேட்ட உடனே நீ கேட்ட வரத்தை தடையில்லாமல் தந்தன வரம் கொடுத்துட்டாரா,
நீ கேட்ட வரம் தடையில்லாமல் தந்தேன், சென்று வாப்பா என்று சொன்னார் இவர்.
தடையில்லாமல் தந்தேன் அப்படின்னு. அப்படி சொல்ல உடனே பத்மாசுரன் சொல்லிட்டா, என்னன்னு சொல்ற, சுவாமி இவ்வளோ நாள் கழிச்சு வந்திருக்கீங்க, நீங்க கொடுத்துட்டீங்க வரம், இந்த வரமாகப்பட்டது பலிக்குமா பலிக்காதான்னு எனக்கு தெரியாது, அது என்னன்னு எனக்கு தெரியாது, இந்த வரமாகப்பட்டது பலிக்குதா பலிக்குதா நான் பார்க்கணும்னு சொன்னான்.
ஆ உண்மையோ பொய்யோ? ஆமா. ஆ
அப்போது இவர் சொல்றாரு, உனக்கு யாராவது பகையாளி இருந்தா அவரிடத்துல சென்று பரிசோதித்து பார்.
போய் வா.
அப்படி சொன்ன உடனே இந்த பத்மாசுரன் கேட்ட கேள்விக்கு இவர் என்ன சொல்றாரு, பத்மாசுரா நீ சென்று எங்கனா போய் பரிசோதித்து வாப்பான்னு பத்மாசுரன் கேட்கிறான்.
ஆ ஆ
சுவாமி என் எதிரியை தேடி சென்று நான் அவனை பரிசோதித்து வராங்கன்னு நீங்க இருப்பியா?
இருக்க மாட்டேன்,
இவ்வளவு நாள் உன்னை பார்க்கறதே பெரிய அபூர்வமாகிவிட்டது, நீ கைலாயம் போய் விடுவான்னு சொல்லிட்டு இப்ப யாரு வரம் கொடுத்தது?
கைலாயம் போயிடுவேன். ஆமா, நீதான் பரம கடவுள்.
அப்படி என்றால் என் கையெழுத்துன்னு வந்து உன் தலைமையில வச்சா பத்தி எரிவாய், ஆனால் நீ கொடுத்த வரம் பழகுது.
ஆ
அப்படி எரியவில்லைன்னா அந்த வரமாகப்பட்டது பொய்த்து போய்விட்டது, மீண்டும் கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறான்டா.
ஓஹோ. ஆ
கேட்ட உடனே அப்பதான் இவருக்கு மனசுல ஒரு பயம் வருது.
ஆ
அப்பதான் சிந்தித்து பார்க்கிறார், நம்ம பொண்டாட்டி சொன்னாலே போகும்போது வானான்னு, அவளை கூட்டுன்னு வந்திருந்தா கூட இங்க எதுனா ஒரு நல்லது நடந்திருக்கும், ஐயோ இப்படி வந்து வரம் கொடுத்துட்டுமான்னு யோசனை என்ன பண்றாரு, கையில சூடாயிரத்தி எடுத்துனாரா, இவர் முன்னாடி ஓடியாடுறாரு.
ஆமா. ஆ ஓடுகிறார்.
அப்படி ஓடி உடனே இவர் முன்வாட அவன் பின் துரத்த, முன்வாட பின்வாட முன்வாட பின்வாட எங்க ஓடுறாங்க?
மாறி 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 ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க.
அப்படி ஓடிக்கொண்டே இருக்கும் போது ஐவேலங்காடு என்று சொல்லக்கூடிய வேற வேலங்காட்டுக்கு ஓடுறாரு.
ஐவேலங்காட்டுக்கு.
அப்படி ஓடி அந்த வேலங்காய் இருக்கு பாரு, வேலங்காய் உள்ள போயிட்டு ஒரு லிங்கமாயி அந்த கொட்டைக்குள்ள போய் உக்காந்துனாரா.
ஆ ஆமா.
உக்காந்துக்கின்னு எப்படி நினைக்கிறாரு, அப்பா இனிமேல் பத்மாசுரன் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது, நம்மளை அழிக்க முடியாதுன்னு சந்தோஷம் கொள்றாரு.
ஆமா.
அந்த நேரத்தில் பத்மாசுரன் பார்த்தான், அடே பரமா, வேலங்காய் உள்ள கொட்டை உள்ள போய் லிங்கமா உக்காந்து நான் உன்னை விட்டுருவனா, இப்பொழுது உன்னை எப்படி கொல்ல போறேன் பாருடா அப்படி சொல்லிட்டாங்க.
ஓஹோ. ஆ விடுவேனா? ஆ
என்ன செய்யறான், அவன் ஒரு வெள்ளாடா உருவெடுத்தான்டா.
ஓஹோ.
ஆடு என்ன சாப்பிடும்,
அந்த வேலைகாய்
நீ வேலங்காயா இருந்தா நான் ஆடா வந்து உன்னை கடிச்சு சாப்பிடறேன் பாடுறா அப்படின்னு அவன் பத்மாசுரன் ஆடாக உருவெடுத்தான்.
கட்டி சாப்பிட்டு போடுற இப்ப ரெடியா நின்னுக்கிறான்.
அப்பதான் இந்த மானகட்ட முண்டைக்கு பயம் வருது. என்னன்னு வருது, ஐயோ பார்வதி, உன் மாங்கல்ய பாக்கியத்தை நீதான் காப்பாத்தினோம்.
ஓஹோ.
ஐயோ அந்த பத்மாசுரன் காயாக இருக்கக்கூடிய என்னை கடித்து துணுட்டானா அந்த பிரபஞ்ச உலகத்தில் அழிந்து போய்விடுவேன்.
ஆ
ஆகையால் உன் மாங்கல்ய பாக்கியத்தை நீதான் காப்பாத்தணும், என்னை நீயே காப்பாத்தணும் பார்வதா பார்வதா பார்வதான்னு மனதில் நினைக்கிறாரா.
ஆமா.
நினைத்த உடனே என் நாளத்தில் இவர் நடக்கத்தை அறிந்தேன். நான் என்ன செய்தேன், ஒரு ஆம்பளை நீ போய் வரம் கொடுத்துட்டு நீயே மாட்டின்னு வேலங்காவுல போய் உக்காந்துக்கிற.
இல்ல, இந்த மூணு பேர்ல பெரிய ஆளு பெரிய ஆளு நீங்கிற இருமா இவரு
இல்ல படியளக்கக்கூடிய கட்டா யாரு, நீயே போய் வேலங்காவுல உக்காந்துன்னு பயந்து கிடக்குறனா பொம்பளை நான் என்னடா பண்ண முடியும்?
நீ ஒண்ணும் பண்ண முடியாதுமா.
அப்பதான் நான் சமயோஜிதமாக யோசித்தேன்.
ஏய்
அடே பத்மாசுரா, என் கணவரை கொல்ல நீ காயாக இருக்கக்கூடிய இடத்துல நீ ஆடா போய் விட்டாயா, இப்போது நான் எங்க போறேன் பாருடான்னு சொல்லிட்டு நான் சமயோகிதமாக வைகுந்தத்திற்கு ஓடினேன்.
உன் அண்ணனிடம்
எனது அண்ணா கோபாலக்கண்ணத்துல சென்று எங்க அண்ணா பாதத்துல விழுந்து, அண்ணா கண்ணா மணிவண்ணா கோவிந்தா வைகுந்தா வாசுதேவா, அண்ணா செந்தாமரை கண்ணா, என் மாங்கல்ய பாகியத்தை நீதான் நான் காப்பாற்றணும்.
சென்று ஆமா ஆ
இந்த பிரபஞ்ச உலகத்திலே பத்மாசுரை எங்க வீட்டுக்கார அழித்து விட்டால் இந்த மாங்கல்யம் இழந்த பெண்ணாகி விடுவானா, என்னை நீதான் காப்பாத்தணும் அண்ணன் இடத்துல முறையிட எங்க அண்ணன் என்ன சொல்றாரு, பார்வதா நீ எதுக்குமே கவலைப்படாத, நீ புறப்படுமா, அந்த பத்மாசுரனை நான் அழைத்து வரேன்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் என்னை அனுப்பிட்டு எங்க அண்ணன் எங்க போறாரு, அந்த ஐவேல நாட்டுக்கு போறாரா.
ஆமா. ஆமா, பயப்படாத. ஓடி செல்கிறார்.
அப்படி எப்படி போகிறார் தெரியுமா?
எப்படிமா?
அவர் ஒரு அழகான மோகினி பெண்ணாக உருவெடுத்தார்.
ஓ, கோபாலக்கண்ணன் என்ற உருவத்தை மாற்றி அழகான மோகினி பெண்ணாக செல்கிறார்.
அழகான மோகினி பெண் எங்க போறாரு, ஐவேல நாட்டுக்கு சென்று இந்த வேலைகாயை கடிக்க ஆடு உருவெடுத்திருக்கான் பாரு பத்மாசுரன்.
ஐவேலங்காடு. ஆமா.
அவன் இடத்துல சென்று ஆடைகளை விலக்கி அழகா ஆடுறாரு பாடுறாரு நர்த்தனம் ஆடுறாரா எங்க அண்ணன். அப்படி முன்னமே தாண்டா வரும்போது எங்க அண்ணன் எப்படி ஆடுறாரு பார்க்கலாம்.
ம்
என்ன பையா? அப்படி ஆடிய உடனே என்ன செய்தார், பத்மாசுரன் ஆடு உருவத்தில் இருக்கிறான் பாரு, அந்த ஆடு உருவத்தை மாற்றி மீண்டும் பத்மாசுரனா உருவெடுத்தான்.
ஆமா ஆமா. மாற்றி
காயை கடிக்கிற எண்ணம் மாறி காமம் என்று சொல்லக்கூடிய இச்சை வந்து விட்டது.
ஓ, காய்கறி ஞாபகம் அதிகமா மறந்து மோகமானது அதிகமாகி விட்டது.
காயை கடிக்கிற எண்ணம் மறந்து அதிகமாகி இந்த பெண்ணிடத்துல வந்து கண்ணிய மணியை இவ்வளவு அழகா இருக்கிறாயே, எனக்கு ஆசையா ஒரு முத்தம் தர வேண்டும், கட்டி அணைக்க வேண்டும், உன்னை காதல் கொள்ள வேண்டும் சொல்லிட்டு பத்மாசுர
இந்த கானகத்தில இது போல பெண்ணை பார்த்ததே கிடையாது.
நான் பார்த்ததே கிடையாதுன்னு வந்து முறையிடுறான்டா.
ஆ,
முறையிட்ட உடனே எங்க அண்ணன் பத்மாசுரன் அழிக்க இதுதான் சமயம் என்று எங்க அண்ணன் ஒரு வேலை செய்தார்.
என்ன வேலையோ
பத்மாசுரா, நீயோ ஏழு வருட காலங்களுக்கு மேலாக குளிக்காம என் மைத்துனனை நினைத்து தவறு இருக்கிற,
உன் மேல பற்றானது அதிகமாக இருக்கிறது.
பற்று அதிகம் ஏற்பட்டு விட்டது, துர்நாற்றம் அதிகமாக வீசுகிறது, ஆகையால் நீ எங்கன்னா குளித்து எழுந்துட்டு வந்தனா உன்னை நான் திருமணம் செய்து கொள்ளணும்னு சொல்றாரா.
ஆமா. ஆ
அப்ப பத்மாசுரன் என்ன செய்தான்? இதோ நொடி பொழுதில் குளித்து வருகிறேன் ஓடுகிறான் கானகம் நோக்கி.
ஆ
கானகத்தில எங்கே சுற்றி திரிந்தாலும் ஜலம் என்று சொல்லக்கூடிய தண்ணியே கிடையாது.
ஏன், எதற்காக?
எங்க அண்ணன் ஜலமே இல்லாமல் மாய்கை செய்து விட்டார்.
ஓ, மாய்கை செய்து விட்டார்.
அப்படி செய்த உடனே மீண்டும் அந்த கானகத்திலிருந்து ஓடி பத்மாசுரன் எங்க வருகிறான்?
ஆ, அந்த பெண்ணிடம்,
பெண்ணிடம் வந்து நான் எங்கே தேடினாலும் ஜலம் கிடையாது, நீ எப்படின்னா நீ தான் திருமணம் செய்துக்கணும்னு சொல்லும் போது, என்னங்க நீங்க குளிக்கலனாலும் பரவாயில்ல, எங்கன்னா இந்த ஜலம் இருந்தா அதை தொட்டு தலைமையில தேய்ச்சிட்டு வாங்க, அந்த பற்று நீங்கி விடும், நாம திருமணம் செஞ்சுக்கலாம், உன்னை கட்டி நிற்கிற முத்தம் கொடுக்குற ஆசையை எல்லாம் செய்யறேன்னு சொல்றாரு.
பெண்ணே கண்ணே, பரவாயில்ல, உன் தலைமையில தொட்டுட்டு வந்துரு. ஓஹோ. ஆ,
சொன்ன உடனே பத்மாசுரன் மீண்டும் கானகம் ஓடினான்.
ஓடுகிறார்.
ஓடக்கூடிய தருவாயில எங்க அண்ணன் ஒரு மாய்கை செய்தார். அடே பத்மாசுரா, என் மைத்துனனை கொல்ல நீ ஆடு உருவமாட எடுக்கிற அப்படின்னு ஒரு ஆடு கால் கொலப்படி எவ்வளவு பெருசா இருக்கும்.
என்ன மாய்கோ சிறிதளவுமா?
அப்படி அவன் ஓடக்கூடிய வழியில ஒரு கால் கொலப்படி காட்டுறாரு, ஆட்டு கால் கொலப்படி.
ஓ
அதுக்குள்ளே சிறிது ஜலத்தை காட்டுகிறார்.
ஆ
அந்த ஜலத்தை ஓடக்கூடிய பத்மாசுரன் பார்த்தான். அந்த ஜலத்தை பார்த்த உடனே, அப்பா இந்த ஜலத்தை தொட்டு நாம் தலைமையை தேய்த்து கொண்டால் பற்று நீங்கிவிடும், அந்த பெண் நமக்கு முத்தம் தருவாள் என்று அந்த ஜலத்தை தொட்டான், தன் தலைமீது தேய்த்தான், ஹா என்று பற்றி எறிந்து விட்டான்.
ஆமா.
ஏண்டா அன்றைய வேலையில அவன் என்ன வர வாங்கினான்?
ஆ, என் கரத்தை எட்டு போய் யாரு தலைமலை வச்சாலும் ஆமா
அவரால் பட்டி எறி வேண்டும். என் தலைமால நான் கை வச்சுக்கினா எரியக்கூடாதுன்னு வர வாங்கினானா?
கிடையாது.
தனக்கு தானே பத்மாசுரன் தனக்கு தானே தலைமையில் கை வைத்தான், தனக்கு தானே பத்மாசுரன் தானாக அழிந்து போனான்.
தன்னாலே தானஞ்சா பத்மாசூரன்.
அப்படி என்று பத்மாசுரன் அழிந்த உடனே ஏண்டா பையா எங்க அண்ணன் என்ன பண்றாரு, கோபாலக்கண்ணன் உருவம் பழைய உருவம் எடுத்து மைத்துனா வேலை நாய் போல இருக்கிறாரு பாரு எங்க வீட்டுக்காரு, இவர் அண்ணன் போறாரா, மைத்துனா யோ யோ மைத்துனா வேலை நாயை விட்டு வெளியே வாயா, பத்மாசுரன் அழிந்து போய் விட்டான், பார்வதி கைலாயத்தில் அழுதுகிட்டு இருக்கா என் தங்கா, வாரா வெளியோ வாயா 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 வாயான்னு எங்க வீட்டுக்காரர் வந்து எங்க அண்ணன் கூப்பிடுறாரா.
ஆமா. மா மோ ஆ
ஐயா வேலை நாயை உள்ள விட்டு வெளியே வந்தாரா. வந்த உடனே ஏண்டா ஐயா இங்க பாரு, வேலை நாயை விட்டு வெளியே வந்தாரு.
ஆ
வந்த உடனே எங்க அண்ணன் ரெண்டு பேருமா இங்க வந்தாங்களா வரலையா? பையா இங்க பாருடா, இங்க பாருடா, அங்க பாக்காதடா.
தம்பிங்க ஆயிரம் பேர் பாக்குறாங்க.
ஏண்டா ஆனா அடிக்க ஆடி கிடக்குறாங்க, என்ன பண்ணுவாங்க பாவம். உர்றா வாடா, நம்ம பேசி நேரம் ஆடி நகரம் பாடி நகரம் நம்மளுக்கு அந்த தூக்கம் தெரியாது. உக்காந்துங்கிறவங்களுக்கு அப்படி தாண்டா இருக்கும். வாடா.
விட மாட்டேங்கிறியா? அதுக்கு தான் என்ன தூங்கத்துக்கு
ஏங்க வாங்கிக்கிற மூணு லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு எங்கன்னா போய் படுத்துக்கோ.
ஐயா மூணு லட்சம்
ஆ யாரு யாரு வட்டி கட்டுவாங்க சாமியா?
மூணு லட்ச ரூபாய் யாரை வச்சுன்னு குத்தா?
உன் பொண்டாட்டி தான் வச்சுன்னு கொடுத்தேன்.
என் மொண்டாட்டிய வச்சு
ஐயோ,
சொல்லு
இல்ல, என் மொண்டாட்டிய சாட்சியாக வச்சுன்னு தான் கொடுத்தேன்.
சொல்லு. அப்படின்னா வந்த வார்த்தை வந்து மாத்துறேன்.
இல்லம்மா, மூணு லட்ச ரூபாய் அவருக்கு தானே கொடுத்த.
ஆ
நீ என்ன பண்ற, அந்த தேவடியால கொண்டு வந்து நீ ஆட்டம் ஆடிக்கோ, என்ன விட்டுரு,
ஆ
அதுக்கு
அவளை வச்சு நீ ஆட்டம் ஆடிக்கோ.
இந்த பையா உன் பொண்டாட்டி இங்க பாருடா,
அதுக்கு அவங்க வச்சுக்கிட்டே ஆடுவாங்க.
ஏன் கல்லில் அடிக்கிறா என்ன?
இங்க பாருடா பையா, உன் பொண்டாட்டிட்டாந்து கொஞ்ச நேரம் தாளம் போடுமா, தண்ணி மொண்டு கொடுமா, டீ எடுத்து கொடுமானா கூட உன் பொண்டாட்டி கரெக்டாக வேலை செஞ்சு அந்த பணத்தை கழிச்சுட்டு போவோம். ஆனா நீ சத்தியமா கேட்க மாட்டடா.
கரெக்டாக வேலை செய்யணும்.
கோவிந்தா கோவிந்தா.
பாரு, மலையனூர் பக்கத்துல போய் வீந்து கம்யூனிட்டி பையா காலுக்கு ரெண்டரை லட்ச ரூபாய் கொடுத்துட்டு ஆடு வச்சுக்கிறான்.
அது நான் எதெல்லாம் வச்சுக்கிறேன் பாத்துக்கலாம் விடு.
ஆ வா. ஏண்டா எங்க வீட்டுக்கார் காயை விட்டு வெளியே வந்து, ஏண்டா ஏண்டா பையா எங்க வீட்டுக்காரர் வெளியே வந்த உடனே எங்க அண்ணன் வாயா பார்வதாண்ட போலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டா வரணுமா வரது இல்லையா?
ஆமா வரணுமா?
எங்க கை பிடிக்கிறா?
ஏன் என்ன
என்னடா பையா நினைச்சுக்கிறா?
சும்மா பேசி கிடக்குறான், அதான் தூங்குறாரு சாமியா.
ஆ இல்ல பாரு, நீ ஒழுங்கா இருந்தா அவன் வந்து என் மேல கை வைப்பானா? பையா யோ அவ எங்கனா ஆயுதம் கிடக்கட்டும். மைத்துனா யோ மைத்துனா, கொஞ்ச நேரத்துக்கு முன்ன ஒரு பெண் உருவம் எடுத்து பாரு, அது சத்த காட்டியா, அது சத்த காட்டியான்னு கேக்குறாரு.
யாரியா? அத்தை காமி, அத்தை காமியா, அத்தை காட்டியா, அத்தை காட்டியா.
எத்த அப்படின்னு கேட்கிறாரு.
ஆமா
கேட்ட உடனே ஏண்டா பையா எங்க அண்ணன் கேக்குறாரு, ஏயா பத்மாசுரன் இருந்து விட்டானே திரு ஏயா பொம்பளை உருவத்தை கேட்கறேன்னு கேட்டா, அன்றைய நேரத்துல எங்க அண்ணன் பொம்பளை உருவம் எடுத்தாரா அவர் எடுக்கலையா?
ஆ
ஏண்டா பையா எடுக்கலையா? அங்க என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்றதுக்கு என் நா கூசுது. இந்த பிரபஞ்ச உலகத்துல இன்னைக்கு கைலாயத்துல நீ சூலத்தை வச்சு நின்னுங்க தான் எங்க அண்ணன் தான் காரணம். அன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு என்ன வேலை செஞ்சாங்கன்னு நான் சொல்ல அவர்கிட்ட கேளு.
சுவாமி, அந்த கானகத்திலே என்ன நடந்தது?
என்ன நடந்தது என்று உன்னிடம் சொல்ல வேண்டுமா?
ஆமா ஆகட்டும்.
சொல்லுகிறேன், செவி சார்ந்து கேட்க வேண்டும். மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய ஒரு அரக்கியானல் என்று ஒரு சில காலத்திலே கடும் தவம் புரிந்தார்.
ஆ புரிந்து
பெண்ணாகப்பட்டவளே என்று மகிழ்ந்து வரம் கொடுத்து வரம் கொடுத்ததற்கு என்ன செய்தார்?
என்ன?
தேவர்களை வதம் செய்ய தொடங்கினார்.
ஓ ஓ
இருந்தால் அவளை அழிக்க வேண்டும் என்றால் ஒரு பிரபஞ்ச பூமியில என்ன சாபம்?
ஆமா என்ன தப்பு?
இரண்டு ஆணும் சேர்ந்து இரண்டு ஆணும் சேர்ந்து இந்த பிரபஞ்ச பூமியிலே ஒரு பிள்ளையானது பிறக்குமானால் அந்த பிள்ளையே மரணம்.
ஏன் சாமியாரா பாத்தியா, எங்கன்னா ரெண்டு ஆம்பளை ஒன்னா சேர்ந்த குழந்தை பிறக்குமா?
என்னன்னு விளக்கம் கேளு, சொல்லுவாரு.
அவரே சொல்லுவாரா?
கோபாலக்கண்ணன் மோகினியாக நின்றார்.
ஆ
நானே முக்கன் படைத்த பரமசிவனாக நின்றேன்.
ஊத்துடா.
இருவரும் ஒன்றாக சேர்ந்தோம். ஐயப்பன் என்ற பாலகனை பெற்றெடுத்தோம்.
சரியா போச்சு. நீங்க பண்ண.